40 நாள் ஆயிடும். நீங்க போய் கணவன்கிட்ட சொன்னாதான். உன் தகப்பனுக்கு 41 நாள், உலகம் அதற்கு மேல. ஆனால் நீ உருவான அந்த நேரமே நான் உன்னை அறிவேன். ஹல்லேலூயா. கைத்தட்டி கடவுளுக்கு நன்றி சார். உன்னை நானே தெரிந்து கொண்டேனே மகனே மகளே, உன்னை நானே தெரிந்து கொண்டேனே, உன் பெயர் சொல்லி நான் அழைத்தேனே, ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன், கைவிட மாட்டேன். Praise the Lord. வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே, வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே. அதனால தான் உனக்கு வீட்டில் பிரச்சனையா, உங்க அப்பா அம்மாட்டுக்கு சண்டையா, நீ ஓடி போய் பாட்டில் திறக்காத, ஓடி போய் டாஸ்மார்க்கில் நிற்க வேண்டாம், போய் கண்ணீர் விட்டுக்கிட்டு போய் பக்கத்து வீட்டில் கதறி அழுவ வேண்டாம். நீ முதல்ல எங்கே வரணும்? ஆண்டவர்கிட்ட வரணும். ஏன்னா அவர் தான் உனக்கு அப்பா அம்மா. நீங்க கோச்சிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போகக்கூடாது, இந்த அம்மா வீட்டுக்கு வரணும். இவர் தான் உனக்கு அப்பாவும் அம்மாவுமா இருக்கார். Praise the Lord. இவர்கிட்ட வந்தீங்கன்னா உன்னைய நல்ல சுமூகமா உன்னைய உன் பிரச்சனையை சால்வ் பண்ணி விடுவார். நம்ம என்ன செய்யறோம்? உலகத்தார்கிட்ட போய் நீதிக்காக நிற்கிறோம். இங்கே வா நீதிக்கு. இவரு தான் தாய், இவர் தான் தகப்பன். உன் வீட்டில் ஏதாவது குழப்பம் இருக்குதா, எங்கிட்டு போறது தெரியல, என்ன முடிவெடுக்கிறது தெரியல, அப்ப எங்க போகக்கூடாது? ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட போய் கேட்கக்கூடாது. இங்கே வா, இவரு தான் நண்பன், வழி உண்மை உனக்கு வாழ்வு எல்லாம் நான் தான் சொன்னாரு. நீ எந்த வழி போறதுன்னு தெரியல, இங்க வரணும் நீ. ஆண்டவர் இன்னைக்கு பாருங்க நம்மளை. அதனாலதான் ஒரு வழியும் உண்மையும் வாழ்வுமா இருக்கிறவர் உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு தான் என்னை மாதிரி கிறுக்கு பயல கூட்டிட்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறார். ஒத்துக்கிறவங்க சொல்லுங்க பிரைஸ் the Lord. எவ்வளவு பேர் என்னை கிறுக்கு பையன் ஒத்துக்கிறாங்க பாருங்க. இதுக்கு மட்டும் சத்தமா சொல்றாங்கப்பா. தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் இன்னைக்கு கடவுளுடைய வழியில செல்றதுதான் இறையாட்சியினுடைய திட்டம். அதுக்கு தான் ஆண்டவர் நமக்கு சொல்றாரு பாருங்க.
சார், இன்னைக்கு செக்ரட்டரி யாரும் இல்லையா?
மத்தேயு நற்செய்தி 13வது அதிகாரத்துல நம்ம நிறைய இடத்துல இதை பார்க்கிறோம்.
போடு, கீழே போடு.
மத்தேயு நற்செய்தியில 13:19 வழியோரம் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானோர். இப்ப நீங்க எந்த விதைக்கு ஒப்பா இருக்கிறீங்கன்னு பாத்துக்கங்க. வழியோரம் விதைக்கப்பட்ட விதை, நான் அந்த விதைக்கு கதையெல்லாம் வரும், பெருசா வரும், அது இதை மட்டும் எடுத்திருக்கிறேன்.
இல்லை, எது சிரிக்கணும் எது சிரிக்காதுன்னே தெரியாது, சிரிக்கிறான்.
வழியோரம் விதைக்கப்பட்ட சில பாறையின் மீது விழுந்தது, வழியோரம் விழுந்தது, சில முட்புதர்ல விழுந்தது, சில நல்ல நிலத்தில் விழுந்தது. இந்த வழியோரம் விழுந்த விதை எப்படி இருக்கு பாருங்க.
வெக்கமே இல்லை,
இறையாட்சியை குறித்து இறைவார்த்தையை கேட்பாங்க.
அப்படியே
இப்ப நீங்களும் கேட்கிறீங்க, கேட்டும் புரிந்து கொள்ள மாட்டார்கள்.
சிரிக்கிறான்னா என்ன சொல்கிறான் சரி பாயில.
ஹல்லேலூயா. எவ்வளோ வருஷமா நம்ம கோயிலுக்கு வரோம், சாமியார் பேசுறாரு, கேட்கிறோம், ஆனா புரிந்து கொள்ள மாட்டார்கள்.
புரிந்து கொள்ள முடியாதவர்கள் இல்லை, முடியும், ஆனா புரிந்து கொள்ள விரும்பல.
லைட் எரியுதா?
அதை அவர் பேசுவாருங்க, அவர் என்னம்மா பேசிட்டு போறார், பூசைக்கு போனோமா ஓரமா நின்னமா நன்மைய நாக்க நீட்டி வாங்கிட்டு வந்துட்டே இருக்கணும்.
அதில் பவர் இல்லை, பவர் இல்லையா? லைட் லைட் போயிட்டா?
<laughs> அதனாலதான் இது தவறு. இந்த ஆன்மீகம் வெற்று ஆன்மீகம். அங்க ஏன் வார்த்தை பேசுறார் ஆண்டவர்? நீ கேட்கணும், அதை உணரணும், செயல்படணும். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, அவர்கள் உள்ளத்தில் விதைக்கப்பட்ட விதைகளை தீயோன் கைப்பற்றி செல்வான். பிசாசு எடுத்துட்டு போயிடுவான். அப்ப விதை விழுகுது, ஆனா விதை நிக்கல. அதனாலதான் ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கிறார். திருத்தூதர் பணி 8:12 பார்க்கிறோம் பாருங்க. ஆயினும் இறையாட்சியையும் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரை பற்றிய நற்செய்தியை பிலிப்பு அறிவித்த போது, எதை அறிவிக்கிறார்? ரெண்டு விஷயம் அறிவிக்கிறார். இயேசு கிறிஸ்துவினுடைய திருப்பெயரை அறிவிக்கிறாரு. இன்னொன்னு எதை அறிவிக்கிறாரு? இறையாட்சியை அறிவிக்கிறாரு. ரெண்டையும் அறிவிக்கிறாரு. அறிவித்த போது பல ஆண்களும் பெண்களும் நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெற்றார்கள். பாத்தீங்களா? லூக்கா நற்செய்தி 7:28 சொல்லுது, மனிதராய் பிறந்தவர்களுள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் யாருமே இல்லை. அவர்தான் மிக பெரியவர் கடவுளுடைய பார்வையில். உலகத்து பார்வையில் அந்த ராஜாவா இருப்பான், அந்த பணக்காரனா இருப்பான். கடவுளுடைய பார்வையில சொல்லப்படுது திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் யாருமே கிடையாது.
கதிர் பாத்திரத்துக்கு மேலே ரெட் கலரில் ஒரு இது என்ன பேர் அது?
ஆயினும் அப்படி இருந்தாலும் இறையாட்சிக்கு உட்பட்டோருள் மிகச் சிறியவரும் அவரினும் பெரியவரே. அப்ப இப்ப கேள்வி இது, நீ இறையாட்சிக்கு உட்பட்ட பிள்ளையா இருக்க விரும்புறீங்களா, இல்லை இறையாட்சி ஓரமா கிடக்கட்டும்யா? அதெல்லாம் பத்தி எனக்கு கவலை இல்லை, நான் செய்ய விரும்புறதை செய்வேன்.